காலையில் ஒரு 8-9 மணி போல் நிஷ்கலங்க் மகாதேவ் கடல் உள்வாங்கக்கூடிய கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ கடற்கரையிலேருந்து உள்ள 1 கிலோமீட்டருக்கு மேலே போனால் தாங்க கோயில் அடைய முடியும். போகிற பாதையெல்லாம் வந்து கடல் மண் உள்வாங்கின பகுதி தான். சரளை கற்கள், காலை குத்தக்கூடிய கற்கள், கொஞ்சம் கூரான கற்கள் இது மாதிரி இருக்குது. சில இடங்களில் வழுக்கவும் செய்யுது. பார்த்து தான் நடக்கணும்.
என்னுடைய பேரு
நிஷ்கலங் மகாதேவ்.
நிஷ்கலங்.
பார்த்தீங்களா, சரளை மண்ணாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இரவு முழுக்க வந்து கடல் தண்ணி இங்கே இருக்கும். காலையில் நேரத்தில் உள்வாங்குது. இது வந்து சில நேரங்களில் அந்த நேரம் மாறுபாடு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கடல் உள்வாங்கிறதுலையும் நிறையிறதுலையும் பார்த்து தான் போகணும். நிதானமாக அந்த நடக்கிற பாதையிலேயே போகணும். அதுவும் ஒவ்வொருத்தர் சில இடங்களில் வழுக்கவும் செய்யுது. தவறி வேறு இடத்துலலாம் கால் வைக்கக்கூடாது. அந்த இடம் பூரா வழுக்கக்கூடிய சேறு, கால் வந்து உள்ளே போய் மாட்டிக்கும். அதே மாதிரி செருப்பு போட்டுட்டு நடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க அங்கே கடற்கரையில் இருக்கிறவங்கள. பெரும்பாலும் அவங்க யாருமே செருப்பு போட்டுட்டு வரல. ஏன்னா ஒரு சிவன் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புனிதமான இடம் அப்படிங்கிறனால வெறுங்காலில் தான் நடக்கிறோம். இந்த கற்கள், சின்ன சின்ன கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலை குத்தி பதம் பார்க்குது. அதெல்லாம் வந்து அடுத்தது போகக்கூடியவங்க ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் குறிப்பிட்றேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. 1 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போய் அந்த கோயிலை அடைஞ்சிட்டோம். காற்று பார்த்தீங்களா எப்படி அருமையாக கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காற்றினுடைய வேகம் சத்தம் பாருங்கள். இந்த அம்மா வந்து பட்டு அம்மா, சென்னையிலேருந்து நம்ம கூட வந்திருந்தாங்க. ஹேமாவதி பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர். இவர் அண்ணன் வில்லிவாக்கம் குமார். அந்த அம்மா வந்து குமாரனுடைய சம்சாரம். இன்னொரு அக்கா வந்து சுகுமார்னு சொல்லிட்டு அவங்களும் சென்னைக்காரங்க தான். சென்னையிலேருந்து மட்டும் ஒரு 7-8 பேர் வந்திருந்தாங்க. இந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்ததுமே வந்து நம்ம மக்கள் பரவசத்தில் பூரிச்சு போயிட்டாங்க. அவங்கவுங்க அந்த சிவனுக்கு பூஜை பண்ணுறதுக்காக பூக்கள், இன்னும் சில இது வீட்டில் இருந்தே கூட சில இதெல்லாம் கொண்டாந்துருந்தாங்க. அதையெல்லாம் வச்சு அவங்களே அவங்களுடைய கைகளால் இங்கே 5 சிவலிங்கம் இருக்குது. ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கிட்ட போய் போய் உக்காந்து அவங்களே அதுக்கு அர்ச்சனை பண்ணி பூச்சிச்சு பால் பாக்கெட்லாம் கூட இங்கே இடையில இங்கே விற்கிறாங்க. நம்ம இறங்குற இடத்துல பால்லாம் வாங்கிட்டு வந்து பால் அபிஷேகம் பண்ணி விபூதி அபிஷேகம் பண்ணாங்க. வில்வ இலை அபிஷேகம், பூக்களால் அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க மனசுக்கு என்ன தோணுதோ அவங்க என்னென்ன கொண்டாந்தாங்களோ எல்லாமே அவங்களே வந்து அவங்க கைகளால் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக பிரியனை வந்து மனசார தொட்டு கும்பிட்டு நல்லா சிறப்பாக வழிபட்டாங்க. இங்கேருந்து வரத்துக்கே அவங்களுக்கு மனசு இல்லை. சரி டைம் ஆகுது, அடுத்து கிளம்பலாம் அப்படிங்கிறனால கிளம்பி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது இடம் உண்மையில். வந்து இதெல்லாம் வந்து ஒரு இயற்கையின் அதிசயம்னு சொல்கிறதா, கடவுளின் செயல்னு சொல்கிறதா எப்படின்னு தெரில. அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இந்த இடத்துல மட்டும் கடல் அந்த குறிப்பிட்ட டைமில் உள்வாங்கணும், அந்த இடத்துல ஒரு கோயிலும் முன்னோர் கட்டி வைக்கணும், அதுக்கு நாம் போய் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு சொல்கிறது. இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறவங்க வந்து ஈரோட்டிலேருந்து வந்தாங்க. யமுனா அக்கா, ராஜாமணி அக்கா ரொம்ப அருமையாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அவங்களாம் நம்மளுக்கு யாத்திரையில். அந்த யமுனா அக்கா வந்து ஏதோ ஸ்கூல் டீச்சராக இருக்கிறதா சொன்னாங்க, அதுதான் ஞாபகம்.
இவர் வந்து கோயம்புத்தூர்காரரு, சம்பத்துன்ட்டு பேர் அவரோட. அவர் வந்து பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறார் அம்மா கோயம்புத்தூரில். எல்லாரும் மனமுருக அந்த சிவபெருமானை வேண்டிட்டு கிளம்பணும். கிளம்பி அன்னைக்கு வந்து பட்டேல் சிலை போக வேண்டியதாக ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தோம். இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரோக்ராமில் வந்து நிறைய சில பல தடங்கல்கள் ஏற்பட்டு, அதாவது கால நேரங்கள் விரயமானதுனால நாங்கள் இந்த நாள் வந்து சேர்ந்த நாள் வந்து திங்கக்கிழமையாக போயிடுச்சு. கோலியாக்கிலேருந்து ஒரு 350 கிலோமீட்டர் வந்து பட்டேல் சிலை. நாங்கள் கரெக்டாக அடித்து பிடிச்சி போயிருந்தோம் ஒரு 6 மணிக்குள்ளார பட்டேல் சிலை போய் சேர்ந்துருக்க முடியும். ஆனால் இதுக்கு முன்னாடி பயணத்தில் ஏற்பட்ட பயணத்திட்டத்தில் சில பல காரணங்களால் தாமதங்கள்னால திங்கக்கிழமை வந்து லீவாக போயிடுச்சு. நாங்கள் அதை அப்போ தான் கவனித்தோம். பார்த்தாக்கா பட்டேல் சிலை லீவு, போனாலும் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால இங்கே கோலியாக்கு முடிச்சுட்டு அங்கேருந்து மும்பையை நோக்கி பயணப்பட்டுட்டோம். மும்பை நோக்கி பயணப்படும் போது தான் எக்ஸ்பிரஸ் ஹைவேல போனோம். இப்போ நீங்கள் பார்க்குறது மும்பை அகமதாபாத் எக்ஸ்பிரஸ் ஹைவேங்க. கிட்டத்தட்ட வந்து 6 லேண்ட் இருக்குது ஒவ்வொரு பாதையிலையும். அந்த குறிப்பிட்ட பாதையில் குறிப்பிட்ட வண்டி தான் போகணும்னு போர்டு போட்டிருக்காங்க. அந்த வண்டி தான் அதில் போகணுமா இருக்குது. லாரிக்கு தனி லேன், பஸ்ஸுக்கு தனி, காருக்கு தனி, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட லேனுக்கு ஒரு வேகம் கொடுத்துருக்காங்க. அந்த வேகத்தை விட்டு குறையாம தான் போகணும் அப்படிங்கிறது ரூல்ஸு. அது போல் பார்த்தீங்கன்னா 30-40 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தான் வந்து வண்டி ஓரங்கட்டுறதுக்கான இடமே இருக்குது. ஏதாவது ஒரு சில இடங்களில் எமர்ஜென்சி லேண்டிங்னா மட்டும் தான் பண்ண முடியுமே தவிர அந்த குறிப்பிட்ட பார்க்கிங் ஏரியாவில் தான் போய் பண்ணணும். இப்போ நீங்கள் அந்த அம்மாவை பார்த்தது பார்க்கிங் ஏரியாவில் நாங்கள் சமைக்கிறதுக்கு நிறுத்தின இடம். இது வந்து பீமாசங்கர். இந்த பீமாசங்கர் கோயில்லாம் வந்து நான் போக முடியல. அது வந்து நம்ம பையனை ஒருவருக்கு உடல்நிலை கெட்டதுனால மும்பை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் வந்து 2 நாள் நான் ஹாஸ்பிட்டலில் தங்கிட்டேன். டிரைவருங்களை போட்டு வண்டியை அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் வந்து நாசிக்கு இந்த பீமாசங்கர் இதெல்லாம் முடிச்சுட்டு சீரடிக்கு வந்து சேருங்க, நான் சீரடிக்கு வந்து உங்களோட ஜாயிண்ட் ஆகிறேன்னு சொல்லிட்டு 2 நாள் வந்து வண்டி வந்து அங்கே போயிட்டு சீரடி வரும்போது நான் வந்து அந்த பயணியினுடைய உறவினர் வந்து மதுரையிலேருந்து வந்தாங்க. அவங்க வந்து ஜாயிண்ட் ஆனதும் அப்புறம் சீரடிக்கு வந்து நான் போய் நம்ம வண்டியோட ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. தனியாக வந்து அங்கே உள்ளூர் பேருந்துகளை பிடிச்சி பிடிச்சி மாற்றி மாற்றி ஒரு இரவு பயணம் பண்ணி மறுநாள் வந்து சீரடி விடியகாலை போய் சேர்ந்தேன். இது அதிகாலை தர்ஷனம் போய் சேர்ந்ததுமே அந்த அதிகாலை காக்கடை ஆரத்தி நடந்துகிட்டு இருந்தது. குளிச்சுட்டு உடனடியாக நான் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தங்குற ஏற்பாடுகள் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டேன். அன்றைக்கி மதியமாக வந்து அவங்க எல்லோரும் சீரடி வந்து சேர்ந்தாங்க. வந்து சேர்ந்ததும் சீரடி தரிசனம்லாம் அவங்கள பார்த்துட்டு மறுநாள் விடியகாலை வந்து அங்கேருந்து புறப்பட்டு கிருஷ்ணேஸ்வர் அப்படிங்கிற ஜோதிர்லிங்கம் பார்த்தோம். இந்த கோயிலில் வந்து இந்த யாத்திரையில் நான் பார்க்காத ஜோதிர்லிங்க தரிசனம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உஜ்ஜைன் ஜோதிர்லிங்கம் என்னால் போக முடியல. அந்த சூழ்நிலையிலேயே ஒரு சில பயணிகளுக்கு உடல்நிலை சரியில்லைனால மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போய் அவங்கள காட்டிட்டு கூப்பிட்டு வந்ததுனால அந்த நேரம் கிடைக்கல. இதுவும் வந்து ஒரு 2 நாள் ஒருத்தருக்கு ஒரு மிகவும் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போனதுனால அவரோட ஆஸ்பத்திரியிலேயே நான் தங்கி இருந்து பார்க்க வேண்டியது இருந்ததுனால, ஏன்னா மொழி பிரச்சனை, ரெண்டாவது சரியான ஆள் துணைக்கு இல்லாமல் இருக்கிறது நல்லா இருக்காது அப்படிங்கிறனால பஸ் டிரைவருங்க 2 பேர்கிட்டையுமே பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நான் வந்து திரியம்பகேஸ்வரம் பீமாசங்கர்னு பார்க்கல. அது தனிப்பட்ட முறையில் மறுபடியும் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாம் அந்த சிவபெருமான் மறுபடியும் வாய்ப்பு எப்படி கொடுக்குறாரு அப்படிங்கிறது. அடுத்த யாத்திரையில் இதை விட சிறப்பான முறையில் நல்லபடியாக நடத்தி நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கிருஷ்ணேஸ்வர் எல்லோரா இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக ஸ்ரீசைலம் வந்துட்டாங்க. இடையில வந்து பண்டரிபுரம் போக வேண்டியிருந்தது. பண்டரிபுரமும் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டுமான வேலை நடந்துகிட்ருக்குது. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 10 மணி வரைக்கும் தான் வந்து அந்த சுவாமியை வந்து எடுத்து வைக்கிறாங்க. 5 மணிலேருந்து 10 மணியோ 9 மணியோ அதுக்கு பிற்பாடு வந்து நடை அடைச்சிட்றாங்க, தரிசனம் பார்க்க முடியாது அப்படின்னதுனால நாங்கள் எங்களுடைய கணக்கு பிரகாரம் சாயங்காலம் ஒரு 5-6 மணிக்கு போல் தான் அங்கே பண்டரிபுரம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா சோலாப்பூரை கடந்து தான் வந்தாகணும். சோலாப்பூர்லேருந்து உள்ளே போனோம்னா ஒரு 60 கிலோமீட்டரில் பண்டரிபுரம். அந்த பண்டரிபுரம் கோயில் நீங்கள் போனாலும் பார்க்க முடியாது நாங்கள் சொல்லிட்டதுனால சரி நம்ம ஏற்கனவே வந்து கால நேரமெல்லாம் விரயமானதுனால பண்டரிபுரம் போய் தங்கி மறுநாள் காலையில் அந்த கோயிலை பார்த்துட்டு மறுபடியும் கிளம்புனோம்னா நமக்கு பஸ்ஸுக்கான பர்மிட் வந்து டைம் முடிஞ்சிருது. அப்போ ஸ்ரீசைலம் பார்க்க முடியாதுங்கனால ஏற்கனவே நம்ம கூட யாத்திரை வந்த மக்களுடைய அபிப்பிராய பிரகாரம் ஜோதிர்லிங்கங்களை தவற விடக்கூடாது அப்படிங்கிறனால ஸ்ரீசைலம் ஜோதிர்லிங்கத்தை பார்த்தலாம் அப்படின்ட்டு நேராக வண்டி சோலாப்பூர்லேருந்து ஸ்ரீசைலம் விட்டோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இரவு முழுக்க பயணம், மறுநாள் மதியம் வரைக்கும் பயணம் பண்ணி மதியம் ஒரு 3 மணி போல் தான் ஸ்ரீசைலம் வந்து சேர்ந்தோம். ஸ்ரீசைலத்தில் வந்து அங்கே அரசாங்க அந்த கோவில் நிர்வாகத்தினுடைய அறை பெரிய ஹால் வாங்கி அதிலெல்லாம் வந்து உடனடியாக நம்ம மக்கள் போனதுமே வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. கோயிலெலாம் தரிசனம் முடிச்சுட்டு வந்து அன்னைக்கு இரவு தங்கிட்டு மறுநாள் விடியகாலை கிளம்பி மகாநந்தி அகோபிலம் பார்த்துட்டு மறுநாள் அதுக்கடுத்த நாள் விடிய காலை வந்து திருத்தணி வந்து சேர்ந்தோம். திருத்தணி முடிச்சுட்டு நேராக வண்டி ராமேஸ்வரம் போனோம். நைட்டு போய் ராமேஸ்வரம் போய் ஹால்ட்டு ராமேஸ்வரம் முடிச்சுட்டு அதோட யாத்திரை முடிஞ்சது. அங்கே இருந்து அவங்கவுங்க ஊருக்கு போகிறவங்க அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க. திரும்ப நம்ம வண்டி பவானி வரைக்கும் வர்றதுனால அந்த வழியில் இறங்கக்கூடியவங்க மதுரைக்காரங்க, திண்டுக்கல்காரங்க இவங்கெல்லாம் நம்ம கூட வந்தாங்க. ஈரோடு, கோயம்புத்தூர்லேருந்து வந்தவங்களாம் வந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சென்னைக்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் நாங்கள் அப்புறமா போய்க்கிறோம், வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய்க்கிறோம் அப்படின்ட்டு திருத்தணியிலே இறங்கி சென்னைக்காரங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. அந்த ஒரு அம்மா வயசான அம்மா பார்த்தீங்க இல்லையா, கிருஷ்ணவேணின்ட்டு 73 வயசு உள்ள அம்மா, அந்த அம்மாவும் அந்த ஹேமாவதி பட்டு அப்படிங்கிற அம்மாவை மட்டும்தான் ராமேஸ்வரம் வரைக்கும் வந்தாங்க. அந்த யாத்திரையை வந்து முழுமையாக அந்த வயசுலேயே அவங்க வந்து பூர்த்தி பண்ணாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷமான நிகழ்வு எனக்கும் கூட.
இந்த மாதிரி வயசானவங்களையும் நல்லபடியாக கூப்பிட்டு போயிட்டு நல்லபடியாக கொண்டாந்து சேர்த்தணும். கூட்டு போன யாத்திரைகளுக்கு எந்த ஒரு உடல்நல பாதிப்பும் இல்லாமையும் நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டாந்து சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு கிடைச்சது. ஸ்ரீசைலம் மலை பார்த்தீங்கன்னா இது தெலுங்கானா வழியிலேருந்து வரும்போது மலை ஏறி ஆந்திராவினுடைய எல்லை.
கட்டி விட்டுருக்காங்க. எடுங்க வெளியில கை விட்டு காலை.
இங்கே கீழே இறங்கி மறுபடியும் அங்கே எதிரில் தெரியுது பார்த்தீங்களா மலை, அந்த மலை மேலே ஏறணும். நடுவில் இருக்கக்கூடியது நாகார்ஜுன சாகர் டேம். இந்த ஆற்றை கடந்து தான் வந்து நாம் அந்த பகுதிக்கு போகணும். அந்த கோயில் மலை மேலே போயிட்டா திரும்ப அங்கேருந்து கீழே ரோப் காரு ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க, டேமுக்கு கீழே வந்து குளிக்கிறதுக்கு. ரொம்ப அற்புதமான காட்சிகள். நம்ம டிரைவர் அண்ணா கூட சொன்னார் ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்லாம்.
இதெல்லாம் என்னென்ன வியூ. பத்ரிநாத் போய் பாருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு டிஃபரெண்ட் வியூ தாங்க.
நீங்கள் பார்க்குறது நாகார்ஜுன சாகர் டேம்.
காளிங்கராயன் அணைக்கட்டை வந்து ட்ரோன் கேமராவில் எடுத்து அன்னைக்கு எங்க பண்டிகை அன்னைக்கு பசங்க போட்டிருந்தானுங்க. நம்ம அணைக்கட்டு இப்படி இருக்கான்னு ஆச்சரியமா பாக்குற மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட மார்ச் மாதம் கடைசி ஆயிடுச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே வடக்கு எல்லாம் மத்திய பிரதேசம் வரைக்கும் நல்ல குளிர் தாங்க. அதுக்கு மேலே குஜராத் உள்ள போந்ததுலேருந்து மகாராஷ்டிரா, இந்த ஆந்திராலாம் இப்போ உள்ளே போந்த பிற்பாடு சரியான வெயில், வெக்கை அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நதியே பார்த்தீங்கன்னா வறண்டு போயிருக்குது. இந்த மழை வந்தால் தான் தண்ணி ஆட்டுருக்குது. ஆனால் காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேமராவில் அவ்வளோக்கா தெளிவாக இருக்காது. நீங்கள் நேரடியாக போய் பாருங்கள். அந்த மலைகளெல்லாம் செதுக்கி வச்ச மாதிரியும் அதில் சில சில வித்தியாசமான காட்சி அமைப்புகள் எல்லாமே இருக்குது. இது வந்து ஸ்ரீசைலம் வந்து தங்கியாச்சு. நம்ம தங்கியிருந்த ஹால் இது. பெரிய மண்டபம் மாட்டம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஸ்ரீசைலத்துலேயும் சரி, ஆந்திரா அதுக்கப்புறம் வெளியே வந்து நம்ம தமிழ்நாடு உள்ளே வர வரவுமே வேக்காடுன்னா வேக்காடு, அவ்வளோ பெரிய வேக்காடுங்க. ரொம்ப அனல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கோயிலுக்கு போலியா? இதெல்லாம் எனக்கு பத்தாது.
இந்த அம்மா தாங்க 73 வயசாகுது.
கொடுத்தா 200ரூவா 500ரூவா கொடு. ஒரு பேரனுக்கு இதான் கொடுப்பியா? ஒரு செலவுக்கு ஒரு 500ரூவா கொடுக்க மாட்டீங்களா?
சில இடங்கள்ல வந்து உடல் சோர்வு அடைஞ்சு உக்காந்தாலும் எந்த ஒரு கோயிலையும் தவற விடாமல் எல்லா கோயிலுக்கும் வந்தாங்க.
ஆ, செலவுக்கு ஒரு 500ரூவா கொடுக்க மாட்டீங்களா?
இந்த ஸ்ரீசைலம் கோயில் தான் வந்து ரொம்ப முடியலப்பா, இந்த இடத்துக்கு வந்து உக்காந்ததே நமக்கு போதும், நீங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு
செலவுக்கு ஒரு 500ரூவா கொடுக்க மாட்டீங்களா? ஆ ஆ, வீட்டுக்கு வரட்டா? ஆ சரி.
இங்கே ஓய்வு எடுத்துக்கிட்டாங்க. அதுவும் ஒரு வகையில் நல்லதான்.
கோயிலுக்கு வரலையா?
நிறைய பேருக்கு நான் சொல்கிறது அதுதான், நம்ம கோயிலுக்குள்ளேயே தான் போய் இந்த சிவனை தரிசிக்கணுன்ட்டு இல்லை, அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தோமா மனசார அவர் நம்ம வேணும்னாவே நமக்கு வேணுங்கிற வரத்தை அவர் கொடுக்குறாரு.
சரி, எடுத்துடுங்க. பாட்டிக்கு டீ வேணுமாமா? பாட்டிக்கு டீ வேணுமாமா? பாட்டிக்கு
ஒரு மாதம் சுற்றினதில் நம்ம பஸ் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு அடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 28 நாள் யாத்திரை முடிஞ்சது. இன்னும் 2 நாள் தான் யாத்திரை மீதி இருக்குது.
இது வந்து ஸ்ரீசைலம் கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு இருந்தோங்க. கோயிலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகள். இங்கே நிறைய கட்டண தரிசனங்கள்லாம் விதவிதமாக வச்சுருந்தாங்க. கோயிலில் கூட்டமே இல்லை, ஆனால் கட்டண தரிசனத்துலேயும் கூட்டம் இருந்தது. நாங்கள் ஃப்ரீ தரிசனமாக போகலான்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கால வந்துட்டு இருக்கிற இடத்துல வந்து கிளாக் ரூம்னு இருக்குது. அங்கே பை, செல்ஃபோன் இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கான இடம் இருக்குது. அங்கே பை, செல்ஃபோன்லாம் வச்சுட்டு கோயிலுக்குள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப இந்த வழியாக வந்து செல்ஃபோன் பையெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம இருந்த இடத்துக்கு போயிட்டோம். அதே போல் மேலே வந்து கடை வீதிகள், மார்க்கெட் மாதிரி காய்கறிகள் எல்லாம் விற்கிற இடம்லாம் இருக்குது. காய்கறி எல்லாமே ரொம்ப மலிவாகவே கிடச்சதுங்க. அடுத்த 2 நாளுக்கு தேவையான காய்கறிகள்லாம் கூட நான் வாங்கி போட்டு தான் கோயிலுக்கு வந்தோம். ஓரளவுக்கு நல்லா சுத்தமாக திருப்பதி போலவே திருப்பதிக்கு வந்த ஒரு உணர்வே இருந்தது. ஆனால் திருப்பதி வந்து இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக மிக பெருசாக இருக்கும். இது கொஞ்சம் சிறிய கோயில் தான், சிறிய இடம்தான். அதே போல் திருப்பதி வந்து உங்களுக்கு குளிர் இருக்கும். இங்கே குளிரே தெரியல, சரியான வெக்க தான், ரொம்ப அனல் காத்தாக இருந்தது. இதை முடிச்சுட்டு இப்போ மகாநந்தி வந்துட்டோம். இந்த மகாநந்தியினுடைய சிறப்பு இங்கே வந்து நான் ஒரு வற்றாத ஜீவ நதி ஊற்று வந்து வருது. அந்த ஊற்றில் வந்து குளமாட்டம் அங்கே இருக்குது, குளிக்கிறவும் செய்கிறாங்க. நாங்கள் வந்து சேர்ந்தப்போ மதிய நேரம். ஏற்கனவே காலையில் ஸ்ரீசைலத்தில் எல்லோரும் குளிச்சிட்டதுனால அது குளிக்கல, இறங்கி எல்லோரும் தீர்த்தம் மட்டும் தெளிச்சுக்கிட்டோம். அடுத்த தடவை வரும்போது இந்த இடத்துல குளிக்க விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருக்குது. அடுத்த யாத்திரையில் பார்க்கலாம் சிவபெருமானுடைய எண்ணம் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. அகோபிலமும் வந்து இது மதிய நேரம். கோயில் வந்து பொது தரிசனம் வந்து நட சாத்தியிருந்தாங்க. சிறப்பு தரிசனம் வந்து டிக்கெட்டில் வேணால் நீங்கள் கோயில் சாமி பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஒரு ஆளுக்கு 50 ரூபா சொன்னாங்க. சரி பரவாயில்ல 50 ரூபா தான் அப்படின்ட்டு கொடுத்துட்டு நாங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து அகோபிலம் கிளம்பிட்டோம். அகோபிலத்தில் நவ நரசிம்மர்ன்ட்டு அதில் வந்து கீழே இருக்கக்கூடிய 2 நரசிம்மரை மட்டும்தான் பார்த்தோம். மீதி 7 நரசிம்மர்லாம் வந்து மலை மேலே. அது அகோபிலம் நவநரசிம்மர் கோயிலுக்குன்னு தனி யாத்திரை வரும்போது தான் அதையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி பெரிய யாத்திரையில் அதெல்லாம் பண்ணுறதுக்கான நேரம் காலம் கிடையாது, கிடைக்கவும் கிடைக்காது. ரெண்டாவது உடம்பு ஒத்துழைக்கவும் செய்யாது. ஏன்னா ஏற்கனவே 28 நாள் 29 நாள் யாத்திரை பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இப்போ நல்லபடியாக ஊர் போய் சேர்ந்தா போதுங்கிறது தான் எல்லாரோடைய எண்ணமும். இது பாருங்கள், இந்த இடத்த வந்து கீழ் நரசிம்மர்னு சொல்லுவாங்க இதை. அப்புறம் ஊருக்குள்ள ஒரு நரசிம்மர் இருக்குது. அந்த கோயிலை வந்து வீடியோ எடுத்து ஞாபகம் என்கிட்ட இல்லை, வீடியோ எடுக்கலையாட்டிருக்குது. இது வந்து மலை ஏறக்கூடிய ஆரம்ப கட்டம். இது வந்து அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா கோயில். இந்த கோயில் வந்து பார்த்துட்டு இதுக்கு மேலே மலை ஏறி போனோம்னா தான் மற்ற 7 நரசிம்மர்கள் அங்கங்கே இருக்கிறாங்க. இது வந்து கீழ் நரசிம்மர், அதுக்கு மேலே மலை மேலே 7 நரசிம்மர், அப்புறம் ஊருக்குள்ளே ஒரு நரசிம்மர், மொத்தம் நவ நரசிம்மர் கோயிலுங்க. இந்த அகோபிலம் நரசிம்மர் கோயிலை பார்த்துட்டு வண்டி எடுத்தோம். விடிய காலம் 4 மணிக்கு திருத்தணி வந்து சேர்ந்தோம். வந்ததும் எல்லாம் குளிச்சுட்டு 5 மணிக்கு கோயிலுக்கு போனாங்க. மொதல் தரிசனம் பார்த்துட்டு வந்து வண்டி எடுத்தோம். அன்றைக்கி நைட் ராமேஸ்வரம் போய் ஹால்ட் ஆகிட்டு மறுநாள் காலையில் ராமேஸ்வரம் கோயில் தரிசனம் முடிச்சுட்டு 9 மணிக்கு மேலே அங்கேருந்து வண்டி எடுத்து அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 6 மணி 7 மணி போல் நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்தோம். வந்து சேர்ந்ததும் வண்டியெல்லாம் கொண்டு போய் சில பல வேலைகள்லாம் செய்ய வேண்டியிருக்கு இல்லையா? நம்ம 30 நாள் நம்ம யாத்திரைக்கு எடுத்திருந்ததுனால வாட்டர் சர்வீஸு சில பல இதெல்லாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி வண்டியினுடைய கணக்குகளை ஒப்படைச்சிட்டு நான் வீட்டுக்கு வரதுக்குள்ளே நைட்டு 1 மணி 2 மணி ஆயிடுச்சு. வந்து மறுநாள் தான் செட்டில்மெண்ட் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணோம். ரொம்ப ஒரு திருப்தியாக இருந்தது இந்த யாத்திரை. சில பல பயணிகளுக்கு உடல்நல குறைபாடுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாமல் சரியான நேரத்தில் ஆஸ்பத்திரிகள்லாம் கூப்பிட்டு போய் அவங்கள நல்லபடியாக தேத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி எனக்குள்ளே இருந்தது. அவங்களுக்குள்ளேயே அவங்க இன்னமும் நமக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிங்க பரவாயில்ல நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் சொல்கிறதும் எனக்கு ஒரு திருப்தி. ஏன்னா சில பல கோயில்கள் வந்து காட்ட முடியாமல் கால நேரங்கள் விரயமானதுங்கிறது ஒரு காரணம். அதுக்கெல்லாம் இதுவும் ஒரு காரணம். நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, சிலருக்கு உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டதுனால நம்ம அங்கே வந்து அவங்க உடல் நலத்தையும் பார்த்து தான் வண்டி எடுக்க வேண்டியிருக்கிறதுனால சில இடங்களில் தாமதப்படுத்தி லேட் பண்ணி தான் வண்டி எடுத்தோம். அந்த ஒரு காரணங்களால் கால நேரங்கள் விரயமானதுனால கோயில்களில் வந்து ஒரு 5-6 கோயில் 7-8 கோயில்கள் பார்க்க முடியாமல் போனது. ரெண்டாவது, நமக்கும் இந்த பஸ் யாத்திரைங்கிறது முதல் முறை அப்படிங்கிறனால நிறைய கோயிலை பார்க்கணும் அந்த பகுதியில் இருக்கிறதெல்லாம் அப்படிங்கிற ஒரு வகையில் நம்ம லிஸ்ட்டில் சேர்த்திட்டோம். அடுத்த தடவை யாத்திரை போடும்போது எந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எந்த அளவுக்கு கரெக்டான சமயத்தில் நம்ம அங்கே போய் சேர முடியும், அங்கே எவ்வளோ நேரம் நம்ம டைம் இருக்கும் எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு போட்டு கோயிலோட எண்ணிக்கை கரெக்டாக சேர்த்து குழப்பம் இல்லாமல் அடுத்த யாத்திரையை நம்ம நடத்தணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கோம். இது பாருங்கள், வைத்தியநாதர் ஜோதிர்லிங்க கோயில் நீங்கள் பார்த்த இந்த ஃபோட்டோ. நிறைய ஜோதிர்லிங்க கோயில்களை மட்டும் மையமாக வச்சு அடுத்த யாத்திரையை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணணும். மற்றபடி இந்த தாஜ்மஹால், ஹரித்துவார் போன்ற பஞ்சாப் இதையெல்லாம் அதை வேற ஒரு சுற்றுலாவாக அமைச்சு அதை வேற ஒரு வகையாக பண்ணி ரெண்டு விதமான சுற்றுலா அமைப்புகள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம். அதனால் அடுத்து பண்ணக்கூடிய சுற்றுலா பொதுமக்களுக்கு ரொம்ப அலைச்சலை கொடுக்காத மாதிரி, அதாவது 30 நாட்களுங்கிறது ரொம்ப பெரிய நீண்ட சுற்றுலாவாக இருக்கிறதுனால ஒரு 20 நாளுக்குள்ளார, ஏன்னா அந்த 10 ஜோதிர்லிங்கமாவது மினிமம் பார்க்கணுன்னா 20 நாள் இல்லாமல்லாம் யாத்திரை முடியாது. ஏன்னா எல்லாமே நீண்ட தூரம், அது பேருந்து பயணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து 20 நாள் இல்லாமல் முடியாது. 20 நாளுக்குள்ளே அமைக்கிற மாதிரி திட்டம் வகுத்துட்ருக்குறோம். அதே போல் இந்த 3+2 பஸ்ஸுக்கு பதிலாக 2+2 2 பேர் 2 பேர் உட்காரக்கூடிய நல்லா சௌகரியமாக அமரக்கூடிய பஸ்ஸுக்கு அதுக்கு எவ்வளோ கட்டணம் வரும், அதுக்கு மாநில வரிகள் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா விசாரிச்சுட்ருக்குறோம். ரெண்டுக்கும் எவ்வளோ பட்ஜெட் ஆகுதுங்கிறத தயார் பண்ணிவிட்டு உங்கள் பார்வைக்கு வச்சிடறோம். வரக்கூடிய மக்கள் எந்த பட்ஜெட்டுக்கு உண்டானது அதிகம் வர்றதுக்கு விருப்பப்பட்டு அதிகமான எண்ணிக்கையில் வரீங்களோ அந்த யாத்திரையை நம்ம கை கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம். கூடிய விரைவில் அதுக்கான அறிவிப்புகளை கொடுக்குறோம். இந்த பஸ் இருக்குது பார்த்தீங்களா, RKMனுடைய இந்த குறிப்பாக இந்த பஸ்ஸு எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு தொழில்நுட்ப கோளாறுகளும் கொடுக்காம நல்லபடியாக எங்களை ஊருக்கு கொண்டாந்து சேர்த்தது. அதுக்காக முதல் கண் நன்றி அந்த பஸ்ஸுக்கு தான் நம்ம தெரிவிக்கணும். அப்புறம் கூட வந்த யாத்ரீகர்கள், ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த யாத்திரையினுடைய வீடியோ தொகுப்புகளை சிறிய அளவில் தான் நான் எடுத்தேன். இதுக்கே வந்து பிரித்து பிரித்து போகிறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கல. அடுத்த தடவை நல்லா தெளிவாக எடுத்து நல்லா சிறப்பாக பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். சிவாய நமக.